மயிலாடுதுறையின் அடையாள சின்னங்களில் ஒன்றாக விளங்கும் பாரம்பரிய மணிக்கூண்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல், காவல்துறையினர் தீவிர சோதனை. மயிலாடுதுறை கடைவீதியில் நடுநாயகமாக இருக்கும் மணிக்கூண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு கட்டப்பட்டு அப்போதைய சென்னை மாநில ஆளுநர் ஹோப் என்ற வெள்ளைக்காரரால் திறந்து வைக்கப்பட்டது. உலகப் போரில் இங்கிலாந்து தொடர்ந்து தோல்வியடைந்து வந்தது. போர் நடந்த எல்லா இடங்களிலும் ஜெர்மனி வெற்றி பெற்றது. இங்கிலாந்தின் தொடர் தோல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக முதன்முறையாக துனிசியாவில் நடந்த போரில் ஜெர்மனிக்கு எதிராக இங்கிலாந்து வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் நினைவு சின்னமாக மயிலாடுதுறை மணிக்கூண்டை அப்துல் காதர் என்பவர் கட்டினார். மயிலாடுதுறையின் அடையாளங்களில் ஒன்றாக மணிக்கூண்டு விளங்குகின்றது. இந்நிலையில் மணிக்கூண்டில் வெடிகுண்டு வைத்திருப்பதாகவும் அது வெடித்து சிதறும் என்றும் மர்ம தொலைபேசி ஒன்று காவல்துறைக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் மணிக்கூண்டில் சோதனை செய்தனர். சோதனைக்கு பிறகு வெடிகுண்டு எதுவும் சிக்காத நிலையில் இதுகுறித்து தொலைபேசியில் பேசிய மர்ம நபர் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சும்மா க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம் ஐயா. நாங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம் ஐயா, நீங்க போங்கய்யா.